Hi friends, welcome to my channel. கடையில் வாங்காமல் வீட்லேயே நல்ல கம கமன்னு sambar பொடி வந்து அரைச்சி நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதுக்கு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, நெக்ஸ்ட்டு அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்ததான் இது கூடவே ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை மட்டும்தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம். இது கூட வறுக்கிறதுக்காக ஒரு பத்து வரமிளகாய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வந்து இதை பொறுமையாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா வந்து செவந்து நமக்கு வந்து நல்ல வாசனை வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வந்து வறுக்கக்கூடாதுங்க. கருகாமல் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்தா போதுங்க. இது வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடே நல்ல வாசனையாக நமக்கு வந்து நல்ல கம கமன்னு இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இப்போ வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக தான் மிளகாய் வந்து சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா மிளகாய் வந்து கரிஞ்சு போயிடும். கடைசி இந்த மாதிரி மிளகாவை சேர்த்து வறுத்துட்டு நம்ம வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். அரைக்கும் போது இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்த்து வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கணுங்க. ஜாரில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து இருக்கக்கூடாது, ஈரமாகவும் நமக்கு வந்து இருக்கக்கூடாதுங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பவுடராக வந்து அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா வந்து ஆற வச்சுக்கணுங்க. அரைக்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா பொடி வந்து சூடாகும். அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை நீங்கள் paruppusambar செய்யும்போது, sambar சாதம் செய்யும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.